என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். சுகமாயிருக்கிறீர்களா? சந்தோஷமாயிருக்கிறீர்களா? ஒரு புதிய மாதத்தை துவங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய சித்தம். வாழ்க்கையில் யாருக்கும் பிரச்சனைகள் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது, எல்லாருக்கும் போராட்டங்கள் இருக்கிறது. கொஞ்சம் திரும்பி பாருங்கள். கடந்த வருஷம் நீங்கள் மலை போல நினைத்த பிரச்சனை எல்லாம் அது எங்கே போனது என்றே தெரியவில்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் பனி போல விலக்கி விட்டார். அதே போலத்தான் இப்பொழுது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் கூட சீக்கிரத்தில் பனி போல மறைந்துவிடும். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அன்பான வாலிப பிள்ளைகளே, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, எதை குறித்தும் கவலைப்படாதே. ஆண்டவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். சரி, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்தும்படி ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது இதை போன்ற வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதிப்பது வழக்கம். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமின் சந்ததியாக வந்த யூத ஜனங்கள் தங்கள் முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களில் பிரதானமான வார்த்தையாகிய இந்த வசனத்தை அதிகமாய் விசுவாசிப்பார்கள். தங்கள் பிள்ளைகளின் மேல் ஆசீர்வாதமாக சொல்லுவார்கள். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். தேவன் உங்களை மாத்திரம் ஜெயிக்கிறவர்களாய் மாற்றவில்லை, உங்கள் சந்ததி கூட தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளும். யூதர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தை தான் இன்றைக்கு அவர்கள் பல ஜனங்கள் மேல் படையெடுத்தும் அவர்களுடைய படை பலத்தை எவரும் மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஞானத்திலும் டெக்னாலஜியிலும் சிறந்திருக்கிற ஒரு யுத்த முறைகளை யூதர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அந்த ஆபிரகாமின் பிள்ளைகள். உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகளில் பிரதான வார்த்தை, நீ உன் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வாய். சத்துருக்கள் என்றால் நாம் மனிதர்களை சத்துருக்களாய் நினைக்க வேண்டாம். நமக்கு விரோதியா இருக்கிற பிசாசானவன், உங்களிடத்திலிருந்து பறித்து கொண்டு சென்றவைகள், உங்களிடத்திலிருந்து பிடுங்கி கொண்டு சென்றவைகள், உங்கள் பிள்ளைகளை சிறைப்பிடித்து கொண்டு போனானே, அந்த சிறையிருப்பின் வாசலிலிருந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மீட்டு கொண்டு வருவீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீ சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வாய். பிசாசின் வாசலுக்கு பாதாள வாசல் என்று பெயர். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு சொன்னார், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை. என் அன்பு மகளே, பிசாசு உன்னை மேற்கொண்டு விடுவானோ என்று நினைக்கிறாயா? பிசாசின் கிரியைகள், இந்த வியாதிகள், இந்த தோல்வி, இந்த தீய எண்ணங்கள், இந்த சிந்தையில் போராடுகிற மன அழுத்தத்தின் உணர்வுகள், தனிமை உணர்வுகள், விரக்தி, வெறுமைகள், ஒன்றுமே இல்லை என்ற நிலைமை, இழந்து விட்டேன் என்ற நிலைமை, இனிமேல் வாழ்க்கையே இல்லை என்ற நிலைமையில் சிந்தைகளை பிசாசு உனக்கு கொண்டு வந்து போட்டிருக்கிறான். அது என்ன தெரியுமா? சத்துருவின் வாசல், பாதாளத்தின் வாசல். ஆண்டவர் சொன்னார், பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. இந்த நாள் முழுவதும் சொல்லுங்கள், என் சத்துருக்களின் வாசலை நான் சுதந்திரித்துக் கொள்வேன், பாதாளத்தின் வாசல்கள் என்னை மேற்கொள்வதில்லை. இப்படி விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய ஜனங்களுக்காக நான் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். உன் சந்ததியார் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் நன்றி. பாதாளத்தின் வாசல்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கும் என்றால் அவைகளின் மேல் கர்த்தர் ஒரு ஜெயத்தை தரப்போறதற்காய் நன்றி. என் வார்த்தையை கேட்கிறவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் சந்ததிகள் கூட தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிற நாட்கள் வரப்போகிறதற்காய் நன்றி. உடைய பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா, வெற்றி பாதைக்கு நேராய் நடத்துங்கப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் வெற்றி பயணத்தை தொடர்கிறீர்கள். அதில் ஒன்று சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வது, பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை என்று ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்டி சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.